சிறப்பான ஒரு நடவடிக்கை அல்லது சிறப்பான ஒரு பிரேரணியை நீங்கள் கொண்டு வந்ததை நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் மீண்டும் சொல்லுறேன் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு வடக்கு மாகாணத்தில் இருந்தது முக்கியமாக முதலாவது அரசாங்கம் இதற்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வடக்கு மாகாணத்திலே கட்டிய அரச அதிபர் மாளிகை என்று சொல்லப்படுகின்ற நினைக்கிறேன் மில்லியன் கணக்காக செலவழிக்கப்பட்ட அந்த பெரிய அரச மாளிகை அது மறுபடியும் தங்களுடைய விமல் ரத்நாயக்க உட்பட எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து சொன்னார்கள் அந்த அரச மாளிகையை நாங்கள் இப்போது பொதுமக்களுடைய பயன்பாடு மக்களுடைய காணிகளை சுபீகரித்து இது தெளிவாக சொல்லுகிறேன் மக்களுடைய காணிகளை சுபீகரித்து மக்கள் ஒரு மக்கள் இறந்த மக்கள் இடம்பெயர்ந்த மக்கள் ஒன்றுமே வாழ இல்லாத இருக்கின்ற மக்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை சுபீகரித்து கட்டப்பட்ட அந்த ஜாழ்ப்பாணத்தை அரச மாளிகையை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள் அவற்றை தருவதாக ஆனால் இன்று வரை இந்த ஏழு மாதங்கள் கடந்து இன்றைய தினம் நீங்கள் இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வர இன்று வரை ஒரு நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் அடிக்கடி சொல்வார் ப்ரொப்போசலை கொண்டு வாங்கோ ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ நாங்கள் சொல்லுகிற விடயம் நீங்கள் அதை தந்தால் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சு என்னால் ஒரு ப்ரொப்போசல் ஒன்றை ஒரு நாளில் எழுதி தர முடியும் ஆனால் இந்த அரசாங்கம் அதை விரும்புகிறதா என்று கேட்டால் இல்லை உங்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்ய வந்தால் கூட நீங்கள் நினைப்பது நாங்களே செய்து விடுகிறோம் என்று ஆனால் நீங்கள் ஜாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்திருப்பதை ஒரு ஜாட்டிய ஒரு ஜட்டிய அமைச்சரை வச்சுக்கொண்டு ஒரு ப்ரொப்போசலை என்னென்று எழுத முடியும் நீங்கள் கேட்டால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம் நீங்கள் கேட்டால் அது இங்கே எந்த அரசியலும் இல்லை நானூறு யாதேன பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஜாட்டி அமைச்சரை வைத்துக்கொண்டு ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சரை தான் போட்டியிருப்பதுக்கும் தான் கட்டப்போவதற்கும் சேரம் கட்டிக்கொண்டுதான் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது ஆனால்

கட்டி வைத்து போட அந்த சந்தை திறக்கப்படாமல் இப்போதும் இருக்கிறது ஒரு பொருளாதார பண்பாட்டு மையம் என்று சொல்லி காட்டி அது அப்படியே இருக்கிறது அதை ஏன் நான் கூட என்னுடைய இந்த முறை பாராளுமன்ற பிரதிநிதிகளுடைய தொண்ணூற்றி மூன்று லட்சத்திலே நான் சொன்ன தொண்ணூற்றி மூன்று லட்சத்தையும் போட்டு அந்த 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 பில்டிங்கிலே ஒரு ஏதாவது ஒன்று என்றால் உங்களால் இயலாது உங்களுக்கு ரஜ லுணு என்று மாற்ற தெரியும் ராஜ அதாவது ஆணையுறவு உப்பு கண்டே பேர் போன இடம் ஆணையுறவு ஆனையுறவு உப்பை ரஜ லுணு

நான் என்னுடைய பரம்பரை ராமநாதன் அர்ஜுனாவினுடைய நாகலிங்கம் எதிர்வீர சிங்கத்தினுடைய முதன் முதலாக ஒலிம்பிக் போனது என்னுடைய பெரியப்பா தமிழர்களிலே ஏசியன் மெடல் வேண்டியது என்னுடைய பெரியப்பா அந்த பரம்பரையில் இருந்த வாங் நாங்கள் கொடுத்த நூற்றி அறுபது பஸ் ஸ்டாண்ட் இலங்கை சிஜிபி ரவுண்டை கொண்டு வந்தது நாகலிங்கம் அல்லது என்னோபி ஒபிச்சரி கொம்பனியை கொண்டே பாருங்கள் இப்போதும் இருக்கிற உங்களுடைய பிரச்சனை என்ன அந்த ஜட்டிய அமைச்சருக்கு எங்களை இணைத்து கொண்டு ஒன்று செய்ய முடியாது ஊழல் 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 என்று சொல்லும் போது வைத்தியசாலையில் ஜால் போதனா வைத்தியசாலை வைத்தியர் சத்யமூர்த்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி

அப்போது வாங்கப்பட்ட பணங்கள் எவ்வளவு எவ்வளவு மருந்துகள் கொண்டே ஊராவத்துறை வைத்தியசாலையிலே கண்டினுக்கு பின்னுக்கு புல்டோசர் கொண்டே புல்டோசர் போட்டு கிடங்குகளை கிண்டி அமைத்து செய்யப்பட்டது எல்லாமே ஒடுக்கப்பட்டது எல்லா பணமும் வேஸ்ட் ஆனால் நீங்கள் ஒரு ஊழலை பிடிக்கிறோம் என்று சொல்லி வந்த நீங்கள் உதாரணத்தாக என்னொன்றை சொல்லுகிறேன் நேற்றைய தினம் என்னுடைய குழந்தை எனக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது எனக்கு பெண் குழந்தை இல்லை ஆனால் ஒரு மாணவி தற்கொலை செய்ததை எங்களுடைய அமைச்சர் சொல்லுகிறார் அவர் ஒரு மனநோயாளியன் ஒரு வைத்தியராக நான் நேற்று எழும்பி பேசினேன் நாட்டை எழும்பி தடுத்தேன் நான் ஆனால் அதை அவர்கள் கேட்கவில்லை நீங்கள் ஒளிபரப்பவும் இல்லை ஒரு குழந்தையை கொலை செய்து விட்டு இப்போது அனுப்பி இருக்கிறீர்கள் புத்தளத்தில் இருக்கிற தாய்மார்கள் கட்டாயம் போறார்கள் இன்றை பார்த்தா தெரியும் இப்போதுதான் நியூஸை பார்த்தேன் கல்வி அமைச்சருக்கு முன்னால் கல்வி அமைச்சுக்கு முன்னால் பொதுமக்கள் அரசாங்கம் நடந்தி ஒரு மலைய பிள்ளைக்கு இந்த வாழ முடியாமல் மன அழுத்தத்தால் தயவு செய்து உங்களுடைய பிள்ளை மாற சிந்தித்து அந்த பிள்ளைக்கு நடக்க வேண்டிய நன்றி வணக்கம் பண்ணுங்கள்